புலிகளுடன் தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்கள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் விளக்கம். தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது, வெளியான அறிவிப்பு. வெலிக்கடை சிறைக்குள்ளிருந்து கை துப்பாக்கி மீட்பு, கல்கிசை இளைஞனின் படுகொலை. போதைப்பொருள் வர்த்தகத்தில் தாயாருக்கும் தொடர்பு, நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வடக்கில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ள பௌத்த மயமாக்கல் சுவரொட்டிகள். தமிழ் தேசியவாதம் மற்றும் புலிகளுடன் நெருக்கமாக தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்களை வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிட்டுள்ளதை தேசிய மக்கள் சக்தி மறுத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொளிகளில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் பேஸ்புக்கில் டேக் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிஹால் அபேசிங்க கூறியுள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கோ அந்த காணொளிகளுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்தகைய காணொளிகள் டேக் செய்யப்படுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. சில இளைஞர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் பேஸ்புக்கில் காணொளிகளை உருவாக்கி டேக் செய்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. அதன் மூலம் இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்து ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்று எழுபத்து ஐந்து பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்று ஐம்பத்து ஏழு சுயேட்சை குழுக்களின் மூலம் எழுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் எட்டாயிரம் பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடி எழுபத்து இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று காலை ஏழு மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் முன்னைய தேர்தல்கள் போன்று இன்றைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வாக்குப்பட்டிகளுடன் சேர்த்து அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கான தபால் வாக்குகளும் வாக்குச்சாவடி பொறுப்பதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்துக்குமான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை இம்முறை அறிவிக்கப்பட உள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கழிவுநீர் வடிகான் ஒன்றின் அருகே இருந்து கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் எல்வர்ட் அருகே வழிந்தோடும் கழிவுநீர் வடிகான் அருகில் சேர்ந்திருந்த மண்ணை அகற்ற முனைந்த போதே அதற்குள்ளிருந்து குறித்த கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைத்துப்பாக்கி பூஜ்ஜியம் தசம் மூன்று எட்டு ரக கைத்துப்பாக்கி என்றும் பல வருடங்களாக மண்ணுக்குள் புதையுண்டு கிடந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது.
சிறைச்சாலை நிர்வாகம் அளித்த தகவலின் பேரில் பொரளை போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கை துப்பாக்கியை மீட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு பின்னணி தொடர்பில் போலீசார் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று காலை நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டிருந்தனர். தெகிவளையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தாய் முன்னெடுத்து வந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக செயற்படும் மற்றுமொரு போதைப்பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். படோவிட்ட பகுதியை மையமாக கொண்ட இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடந்துள்ளது. இறந்த இளைஞர் ரெஸ்மி படோவிட்ட கோஸ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரின் மைத்துனியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இடம்பெறும் வாக்குச்சாவடிகளை சுற்றி தேவையற்ற கூட்டங்களை தவிர்க்குமாறு அனைத்து பொதுமக்களையும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளையும் போலீஸ் தலைமையகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்களித்துவிட்டு அமைதியாக வெளியேறுமாறு போலீசார் மக்களை அறிவுறுத்தியுள்ளனர். வாக்குச்சாவடிகளுக்கு அருகில் நின்று பல்வேறு பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். இன்றும் நாளையும் நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் நடமாடும் ரோந்துகள் இயங்கும் என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தல் வேண்டும், என்பிபி ஆதரவு அணி என்ற உரிமத்துடன் சுவரொட்டிகள் காணப்படுகின்றன. குறித்த சுவரொட்டிகள் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியின் கிராமங்கள் தோறும் ஒட்டப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழர் பகுதிகளில் பௌத்தமயமாக்கலை முன்னிறுத்தி ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. பௌத்த பிக்கு ஒருவரிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆசி பெறும் வகையிலான புகைப்படங்கள் இதில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இவ்வாறு அடையாளம் தெரியாத நபர்களால் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் அதிக கேள்விகள் எழுந்துள்ளன.